Hi friends, welcome back to our channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி Mysore bonda. maida bondaன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சாஃப்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது உள்ளே பாருங்கள். இது ஈவினிங் டைமில் டீ காஃபியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். நான் ஒரு அரை கப்பு தயிர் எடுத்திருக்கேன். அரை கப்பு தயிரையும் ஒரு மிக்சிங் பவுலில் போட்டு அரை டீஸ்பூன் உப்பு, டூ பிஞ்ச் பேக்கிங் சோடா போட்டு நல்லா வெண்ணெய் போல் அடித்து எடுக்கணும். பாருங்கள், நல்லா வெண்ணெய் போல் வரணும். அப்படின்னா தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இது கூட நான் ஒரு இஞ்சி ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு மிக்சியில் குறவரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். பாருங்கள், இப்படி குறவரப்பாக அரைச்சி வச்சுருக்கணும். அப்படின்னா தான் சின்ன குழந்தைகளுக்கு வாயில் கடிபட்டு வரைச்சுமே சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் நான் இப்படி அரைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் எடுத்துக்கிடுங்க. பாருங்கள், இது கூட கருவேப்பிலை கொத்தமல்லி கீரை போட்டு நான் கொஞ்சமாக தான் கொத்தமல்லி கீரை இப்போ போட்டிருக்கேன். கருவேப்பிலை தான் நிறைய போட்டிருக்கேன். இது கூட முக்கால் கப்பு மைதா மாவு, கால் கப்பு அரிசி மாவு போட்டு நல்லா கலந்து விடுங்க. நம்ம அரிசி மாவு போட்டால் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், இப்போ கலந்து விட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம போண்டா மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விடுங்க. நல்லா தண்ணி ஆயிடக்கூடாது. தண்ணி ஆயிட்டோன்னா எண்ணெய் குடிக்கும், பின்ன மாவு போட வேண்டியது வரும். அதனால் கரெக்டான அளவுக்கு பிசைஞ்சு விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இனிமேல் இதில் ஒரு டீ ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், சூடான எண்ணெய் இல்லை, சாதா எண்ணெய் தான் விட்டு கலந்து விடுங்க. நல்லா பிசைஞ்சு எடுங்க. பாருங்கள், இந்த மாவு இப்படி பக்குவத்தில் இருக்கணும். இப்படி ஒரு நம்ம உருட்டி போடு போல் இருக்கணும். இனிமேல் இதை மூடி வச்சுருவோம். அரை மணிக்கூர் இருக்கட்டு. நம்ம அரை மணிக்கூர் கழித்து பார்ப்போம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது கூட நம்ம பெரிய வெங்காயத்தில் நான் பாதி வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல் தான், தேவையில்லைன்னா விட்டுடலாம். போட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி கீரை போட்டு நல்லா கலந்து விடுங்க. உப்பு தேவையானா போட்டுக்கிடுங்க. உப்பு பார்த்து போட்டுக்கிடணும். இப்போ நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிடணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு இந்த கையில் தொட்டு நம்ம இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சிடலாம். ஒரு முப்பது செகண்ட் விட்டு போடுங்க. அப்படின்னா தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். நம்ம இதை சீக்கிரமாக செய்திடலாம். பாருங்க, கொஞ்சம் தள்ளி தள்ளி விடுங்க.
இன்னும் ஒரு பக்கம் செவந்த உடனே அடுத்த பக்கம் திருப்பி போடுங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். சீக்கிரமாக செய்திடலாம் இதை. நம்ம அந்த ஊற வைக்க டைம் தான் இதுக்கு தேவைப்படும். பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வந்தோடனே எடுத்துருங்க. நல்லா வாசனையோடு இருக்குது. பாருங்கள், எண்ணெய் வடித்து நல்லா எடுத்துருங்க. பாருங்கள், எல்லாம் எடுத்தாச்சு. நல்லா சாஃப்டாக நல்லா வாசனையாட்டு இருக்குது இந்த போண்டா. பாருங்கள், இது கோதுமை மாவில் செய்தால் நல்லா இருக்காது. Mysore bonda மைதா மாவில் செய்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.